கிறிஸ்துவுக்குள் அருமையான கர்த்தருடைய தேவஜனமே, யாவரும் இயேசு கிறிஸ்துவின் நாமத்தினாலே உங்களை வாழ்த்துகிறேன், உங்களை ஆசீர்வதிக்கிறேன். சங்கீத புஸ்தகம் தொண்ணூற்றி ஒன்று பதினாலு வசனங்களை வாசிப்போம்.
அவன் என்னிடத்தில் வாஞ்சையாய் இருக்கிறபடியால் அவனை விடுவிப்பேன். என் நாமத்தை அவன் அறிந்திருக்கிறபடியால் அவனை உயர்ந்த அடைக்கலத்திலே
உயர்ந்த அடைக்கலத்திலே கர்த்தர் உங்களை உயர்ந்த அடைக்கலத்தில் தேவன் வைக்கப் போகிறார்.
வைப்பேன்.
இந்த நாளிலே கர்த்தர் முதல் காரியத்தை நம்ம எப்படிலாம் ஆண்டவனோட பாதுகாப்பு கொடுப்பான்னு பார்ப்போம். நோவாவுடைய பேழை என்ற முதல் காரியத்தை எடுக்கிறேன். இந்த உலகம் பாவத்திலே இருந்தனாலே முதல் உலகத்தில் தண்ணீர்னாலே அழித்தார். இந்த நோவாட்டை அநேக நாட்களிலே இந்த தேசம் அழிக போக சொல்லி அநேகர் சொல்லியும் இது கேட்காமல் இருந்தார்கள். கடைசியாக கர்த்தர் நோவாவை ஒரு பேழையை உருவாக்க சொன்னார். அந்த பேழையிலே பார்த்தீங்கன்னா அந்த பேழைக்குள்ள சில நாட்கள் திறந்திருந்தது கதவு. ஆண்டு ஒரு வார்த்தை சொன்னார், இதில் யாரெல்லாம் பிரவேசித்துக்காகன்ட்டு பார்ப்போம். அப்பொழுது இந்த வானத்திலிருந்து அநேக மழை உண்டாக்கப்பட்டுச்சு. நாற்பது நாட்கள் மழை வந்துருச்சு. சில ஆண்டுகளுக்கு பிறகு அந்த கதவை நீ பூட்டி விடு என்று சொன்னார். அதுக்கப்புறம் என்ன நடந்து பார்ப்போம், வாசிங்க.
மனுஷர் முதல் மிருகங்கள், ஊரும் பிராணிகள், ஆகாயத்து பறவைகள் பரியந்தமும் பூமியின் மேல் இருந்த உயிருள்ள வஸ்துக்கள் யாவும் அழிந்து அவைகள் பூமியில் இராதபடிக்கு
மனுஷன் முதல் மிருகங்கள், ஆகாயத்து பறவைகள் யாவும் அழிந்து பூமியில் இராதபடிக்கு,
நிக்கிரகமாயின.
அப்படின்னா ஒன்றும் இல்லாமல் ஆயிட்டன.
நோவாவும் அவனோடே பேழையில் இருந்த உயிர்களும் மாத்திரம் காக்கப்பட்டன.
நோவாவும் பேழையில் இருந்த உயிர்களும் வானத்திலிருந்து மழை வந்துச்சு. வானத்துடைய மதில்கள் என்று சொல்வார்கள், வேதம் சொல்கிறது. வானத்துடைய மதில்கள் என்றால் இப்போ நீங்கள் சொல்லப்போனால் மேட்டூர் டேமில் என்ன செய்வாங்க, அந்த டேமை வந்து அடைச்சி வைப்பார்கள். அது நம்ம பன்னெண்டு மதில்கள் சொல்வார்கள், ரெண்டு மதில்கள் சொல்வார்கள். கொஞ்சமாக திறந்து விட்டோன்னா கொஞ்சம் கொஞ்சமாக தண்ணி போகும். அந்த மாதிரி வானத்துடைய மதில்கள் அது திறந்து நீரூற்றாக நாற்பது நாட்கள் மழை வந்துச்சு. கீழே வந்து பார்த்தீங்கன்னா ஊற்றுகள் வந்து சிகரங்கள் சொன்ன உயர்ந்த சிகரங்கள் மலைகள், அதுக்கு மேலே நாற்பது நாட்கள் அந்த மழை வந்து எல்லாத்தையும் அழிச்சு விட்டது. அந்த நாற்பது நாட்கள் பிறகு நோவாவுடைய குடும்பத்தை மட்டும் பாதுகாப்பு கொடுத்தார். இது கொப்பேர் மரத்திலே செய்யப்பட்ட பேழை. நம்மளுக்காக ஒரு பேழையை உருவாக்கி வைத்திருக்கிறார். கல்வாரி மரத்திலே அவர் சிலுவை சிந்தி இரத்தமாக சம்பாதிக்கப்பட்டதான் கர்த்தருடைய தேவ சபை.
அவருடைய ஆலயம். அந்த ஆலயத்தில் ஆண்டவருடைய வருகை வரும்போது சபை தான் எடுத்துக்கொள்ளப்படும். இது நம்மளுக்கு சபை என்பது ஒரு அடைக்கலமான காரியம். அப்ப கர்த்தருடைய கால சத்தம் வரும்போது கிறிஸ்துவுக்குள் மரித்தவர்களும் மீண்டும் முகமுகமாக நாமல் காணும்போம். அந்த ஆலயத்திலே இருக்கப்பட்ட காரியங்கள் எல்லாம் இந்த ஆலயத்தை அப்படியே அவர் கொண்டு போய் விடுவார். இரண்டாவது காரியம் கிறிஸ்துவின் சபையாக அடைக்கலம். நம்மளுக்கு அடைக்கலம் எங்கே அப்படின்னா எடுத்து வாசிங்கள். அப்போஸ்தலர் நடவடிக்கைகள் இருபதாம் அதிகாரம் இருபத்தி எட்டாம் வசனங்களை வாசிப்போம்.
ஆகையால் உங்களை குறித்தும் தேவன் தம்முடைய சுய இரத்தத்தினாலே சம்பாதித்து கொண்ட தமது சபையை மேய்ப்பதற்கு பரிசுத்த ஆவி உங்களை கண்காணிகளாக வைத்த மந்தை முழுவதையும் குறித்தும்
உங்களை குறித்தும் சுய இரத்தத்தினாலே சம்பாதித்து கொண்ட தமது சபையை மேய்ப்பதற்கு பரிசுத்த ஆவி மந்தை முழுவதை குறித்தும்
எச்சரிக்கையாயிருங்கள்.
எச்சரிக்கையாயிருங்கள். சபை விசுவாசிக்கு ஒரு அடைக்கலம் எதுனா சபை தான். விசுவாசிக்கு அடைக்கலமான காரியம் எதுனா சபை தான். இந்த சபை எதை குறிக்குதுன்னா தேவன் சபைக்குள்ள தான் பேசப்படுகிறார். சாமுவேல் தீர்க்கதரிசி எங்கு ஆண்டவர் பேசினாலும் அது சபைக்குள்ள சாமுவேலே சாமுவேல் என்று தேவ ஆலயத்துக்குள்ள கர்த்தர் கூப்பிட்டார். அதே போல அன்னாள் மனக்கசந்து அழுத தேவாலயத்தை போய் பலிபீடத்தை போய் அழுது ஜெபித்தால் அவங்களுக்கு கர்த்தர் ஒரு குழந்தை கூட அஞ்சு குழந்தை கர்த்தர் கொடுத்தார். அந்த ஆலயம் என்பது தேவனுடைய வீடு. அப்ப இந்த சபையிலே நம்மளுக்கு யாரெல்லாம் கட்டுண்ட பிள்ளைகளையும் சாபக்கட்டு இருக்கிறவங்களையும் பிசாசு பிடியில் இருக்கிறவங்களுக்கும் விடுதலை கொடுத்து சத்திய வசனத்தை அவங்களை கொடுத்து அவங்களை ஆட்டி தேட்டி அவங்க பாவத்திலிருந்து நீக்கி பரிசுத்தமாக வைக்கப்படுதான் தேவ ஆலயம். இந்த ஆலயத்தில் பார்த்தீங்கன்னா மேய்ப்பர்கள், அப்போஸ்தலர்கள், தீர்க்கதரிசிகள் மற்றும் போதகர்கள், சுவிசேஷகர்கள் இருப்பார்கள். இந்த ஐந்து விதமான ஊழியங்களும் சபைக்குள்ளே இருக்கும். தீர்க்கதரிசியான ஜனங்கள் தீர்க்க தரிசனம் சொல்லி சபைக்குள்ளே கொண்டு வருவார்கள். இதுதான் சபையை தேவன் உண்டாக்கப்பட்டார். சபையில் ஒருவர் ஒருவர் சமாதானமாக ஜெபிக்கப்படுவார்கள். ஆதி அப்போஸ்தலர் சபையில் பார்த்தீங்கன்னா நாட்களிலே மிகப்பெரிய ஒரு குழப்பங்கள், பிரச்சனை வந்தது. அது பார்த்தீங்கன்னா ERODE மன்னன் என்ன செய்தார்னா, ஆலயங்களை ஆதி அப்போஸ்தலர் சபைகளெல்லாம் யாரெல்லாம் ஒன்று கூடி ஜெபிக்கிறார்களோ அவங்கள கலகம் செய்து அநேக வெட்டி சாத்தி விடுவார்கள். அப்படிதான் ERODE மன்னன் என்ன செய்தார், யோவான் சகோதரனாகிய யாக்கோப்பை சகோதரனை கொலை செய்தார். கர்த்தருடைய ஆலயத்தை நடத்தி கொண்டிருக்குன்னு சொல்லி பேதுருவையும் அவங்க என்ன செய்தார்கள்? சிறையிருப்பிலே கொண்டு போனார்கள். அப்போஸ்தலர் நடவடிக்கைகள் பன்னெண்டாம் அதிகாரம் ஒன்று ரெண்டு வசனங்களை வாசிப்போம்.
அக்காலத்திலே ERODE ராஜா சபையிலே சிலரை துன்பப்படுத்த தொடங்கி யோவானுடைய சகோதரனாகிய யாக்கோபை பட்டயத்தினாலே கொலை செய்தான்.
அக்காலத்திலே ERODE ராஜா சபையிலே யாக்கோப்பையும் பட்டயத்தினாலே கொலை செய்து என்ன பண்ணாங்க? சபை மக்கள்லாம் பயந்தார்கள், நீங்கள் இனிமேல் ஆலயம் நடத்தக்கூடாது. அப்ப யோவானோட சகோதரன் யாக்கோப்பை பட்டயத்தினாலே கொலை செய்தார்கள். அப்ப பேதுரு என்ன செய்தார்கள்னா அவங்களும் சிறையிருப்பு கொண்டு போயிட்டார்கள். எடுத்து வாசிங்க அப்போஸ்தலர் நடவடிக்கைகள் பன்னெண்டு அஞ்சு எடுத்து வாசிங்கள்.
அப்படியே பேதுரு சிறைச்சாலையிலே காக்கப்பட்டிருக்கையில் சபையார் அவனுக்காக தேவனை நோக்கி ஊக்கத்தோடே ஜெபம் பண்ணினார்கள்.
அப்படியே பேதுரு சபையார் தேவனை நோக்கி ஏற்கனவே யோவான் சகோதரனை யாக்கோப்பை கொலை செய்து விட்டார்கள், பேதுருவும் கொலை செய்து தருவார்கள் என்று சொல்லி சபை மக்கள் ஒன்று கூடி என்ன செய்தார்கள்? ஜெபிக்க ஆரம்பித்தார்கள். வேதம் சொல்கிறது, எங்கே இரண்டு மூன்று நாமத்துக்கு அங்கு நான் வாசம் செய்வேன் சொன்ன கர்த்தர், பேதுரு போய் சிறைச்சாலை இருந்தால் நாங்கள் ஜெபம் பண்ண ஆண்டவர் கேட்பாரா? சபை மக்கள் ஒன்று கூடி ஜெபித்தார்கள். கர்த்தர் காரியங்களை மாறுதலாகி மாற்றி கொடுத்தார். அப்போஸ்தலர் நடவடிக்கைகள் பன்னெண்டாம் அதிகாரம் பத்தாம் வசனத்தை வாசிப்போம்.
அவர்கள் முதலாம் காவலையும் இரண்டாம் காவலையும் கடந்து நகரத்துக்கு போகிற இருப்பு கதவண்டையிலே வந்தபோது அது தானாய் அவர்களுக்கு திறவுண்டது.
அவர்கள் முதலாம் காவலையும் இரண்டாம் காவலையும் கடந்து நகரத்துக்கு போகிற இரும்பு கதவண்டையிலே வந்தபோது அது தானாய்
அதன் வழியாய் அவர்கள் புறப்பட்டு ஒரு வீதி நெடுக நடந்து போனார்கள்.
அது வழியாக புறப்பட்டு வீதி நெடுக நடந்து போனார்கள்.
உடனே தூதன் அவனை விட்டு போய்விட்டான்.
உடனே தூதன் அவனை விட்டு, அல்லேலூயா. எவ்வளோ பெரிய ஆச்சரியம் பாருங்க. அந்த கொலை செய்து விடுவாங்கன்னு சொல்லி சபை மக்கள் எல்லாம் ஒன்று கூடி ஜெபிச்ச உடனே முதல் காவல் கேட்டு, ரெண்டாவது கதவு, இவர் போய் நின்ன உடனே முதல் கதவு தானாக திறக்கப்பட்டுச்சு. இரண்டாவது கதவு தானாக திறக்கப்பட்டு பேதுருவை அந்த தெருவழியிலே வந்த வரைக்கும் விட்டுட்டு அதுக்கப்புறம் அந்த தூதன் போயிட்டார். அல்லேலூயா. எவ்வளோ பெரிய ஆச்சரியமான காரியம். இயேசு அநேக விசுவாசிகளுடைய ஜெபங்களை கேட்டும் அற்புதங்களும் அடையாளங்களும் கர்த்தர் மாற்றிக்கிறார். வேதம் சொல்கிறது, சபை கூடுவர் நீங்கள் விட்டு விடாதீர்கள்.
ஆதியிலிருந்து அன்பு உன்மேல எனக்கு குறை ஒன்று வேதம் சொல்கிறது. வார வாரம் ஞாயிற்றுக்கிழமையானால் ஒரு சகோதரி தேம்பி தேம்பி தேவாலயத்தில் அழுது கொண்டிருந்தார்கள். அப்பொழுது அழுது கொண்டிருக்கும் போது, ஆண்டவரே, இன்னைக்கு வந்தால் எல்லாம் அற்புதம் அடையாளம் மாறிட்டாங்க, என்னுடைய கண்ணீர், என்னுடைய நிந்தை, என்னுடைய வியாதி மாறப்படவில்லை, ஒருவேளை நான் பாவியா இருக்கிற மனுஷனா என்று சொல்லி அந்த சகோதரி கர்த்தரின் சமூகத்தில் அழுது கொண்டிருக்கும் போது கர்த்தருடைய வார்த்தை இந்த சகோதரி கேட்டு திரும்பவும், சகோதரியே, கர்த்தருடைய ஆலயம் ஆரம்பிக்கிறதுக்கு முன்பாகவே நான் தூதர்களோடு துதி ஆராதனை செய்த போது நான் ஆலயத்துக்குள்ளே வந்து விடுவேன். பிறகு ஆராதனை முடிந்தவன் ஆர துதிக்க துதிக்க அந்த சாபக்கட்டுகள், பலவீனங்கள், மாந்திரங்கள் எல்லாமே அகன்றுவிடும். இனிமேல் அதிகாலை ஆலயத்தை போகும்போது முன்பாக போய் கர்த்தர் முழு உள்ளத்தோடும் முழு பலத்தோடும் நீ தொழுது கொண்டாயினால் உன் சாபங்கள் எல்லாம் ஆசீர்வாதமாய் மாறும் என்று கர்த்தர் சொன்னார். அந்த சகோதரி அடுத்த வாரத்திலே நேரமாக கர்த்தருடைய ஆலயத்துக்கு போய் ஜெபிக்க ஆரம்பித்தார்கள், துதிக்க ஆரம்பித்தார்கள். கர்த்தர் காரியங்களை மாறுதலாய் மாற்றினார். அந்த பொல்லாத வியாதி மாறி போச்சு, கணவனுடைய பாவங்கள் மாறி போச்சு, பரிசுத்தமாய் வாழ்க்கையில வாழ்ந்தார். நீங்கள் பார்த்து கொண்டிருக்கிற கர்த்தருடைய தேவஜன் உண்மையாகவே இதுக்காக கர்த்தர் ஒரு ஆலயத்தை கொடுத்திருக்கிறார். முதல் அழிவு பாவத்தினால ஜலத்தில் அழித்தார். ரெண்டாவது அழிவு வரும்போது உங்களுடைய கட்டடமோ உங்கள் பில்டிங்கும் போகாது, அவருடைய ஆலயத்தை எடுத்துக்கொள்ளப்படுவார். பார்த்து கொண்டு கர்த்தர் தேவஜனமே, கர்த்தர் உயர்ந்த அடைக்கலத்தில் அவர் தான் உங்களுக்கு பாதுகாப்பு, அவர் தான் துணை, அவர் தான் தேவன். உங்களை பாதுகாப்பு கொடுத்துட்டாருன்னா எந்த தீய சக்தியோ தீய மனுஷனோ வாதிகளோ உன் கூடாரத்தை அணுகாத பாதுகாத்து கொடுப்பார். கண்களை மூடி நம்ம ஜெபிப்போம். அன்பு பரலோக பிதாவே, உங்களை உயர்ந்த அடைக்கலத்தை பாதுகாப்பாக வைப்பார். உன் பிள்ளைகளை, உன் வேலை ஸ்தலத்தில், உன் குடும்பத்தை உண்டான யாவையும் கர்த்தர் அவரே உனக்கு பாதுகாப்பு கொடுப்பு. அவரே அரணும் கோட்டையுமா துணையுமா இருக்க கர்த்தர் அவர் செய்து கொடுப்பார். வாக்கு கொடுத்த கர்த்தர் நீ விசுவாசித்தாய் தேவனுடைய மகிமை காண்பாய் என்று சொல்லுகிறார். இப்பொழுது உங்கள் பாவத்தை அறிக்கை செய்து கர்த்தருடைய சமூகத்தில் உட்கார்ந்து, ஆண்டவரே நீங்க தான் எங்களுக்கு பாதுகாப்பு வேணும் என்று சொல்லி யாரெல்லாம் கேட்குறீங்களோ உங்களை கர்த்தர் உங்கள் பாவங்களை மன்னித்து அவர் ஆசீர்வாதமாய் மாற்றி கொடுப்பார். இயேசுவின் நாமத்தில் நல்ல பிதாவே, ஆமென்.